முருக பக்தர்கள் பலரும் கடைபிடிக்கும் மிக முக்கியமான விரதம் தான் இந்த சஷ்டி விரதம். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் மகா கந்த சஷ்டி துவங்கி சஷ்டி மற்றும் கிருத்திகையில் விரதம் இருப்பாங்க. இப்படி முருகனை வேண்டி சஷ்டியில விரதம் இருந்தால் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த விரதம் எதனால் சிறப்புக்குரியதாக இருக்கு? மிளகுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு? மிளகுக்கு இருக்கும் ஆன்மீக சிறப்பு என்ன? மிளகு விரதம் குழந்தை பாக்கியம் தருவதற்கான அறிவியல் காரணம் என்ன என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். நான் உங்கள் tamizvoice channel. நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானுக்குரிய விரதங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவது எதுனா சஷ்டி விரதம். மாதந்தோறும் சஷ்டி திதி வந்தாலும் ஐப்பசி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறையில் பிரதமை துவங்கி சஷ்டி வரையிலான 7 நாட்கள் விரதம் இருப்பது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. இதனை மகா கந்த சஷ்டி விரதம் என்றும் சொல்லலாம். எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்றாலும் சஷ்டி விரதம் இருக்கலாம். யார் வேண்டுமானாலும் சஷ்டி விரதம் இருக்கலாம் என்றாலும் குழந்தை பாக்கியத்திற்காக சஷ்டி விரதம் இருப்பவர்கள்தான் இங்கு அதிகம். மிக விரைவில் பலன் தரக்கூடிய விரத முறையாகவும் சஷ்டி விரதத்தில் மிக கடுமையான முறையாகவும் கருதப்படுவது இந்த மிளகு விரதம். சஷ்டி விரதம் இருப்பதில் பல முறைகள் இருந்தாலும் பல காலமாக குழந்தை வரம் வேண்டி காத்திருப்பவர்கள் கைமேல் பலன் பெறுவதற்காக மிக கடுமையாக இருக்கும் விரதம்தான் இந்த மிளகு விரதம். அதாவது சஷ்டி விரதத்தின் முதல் நாளில் ஒரே ஒரு மிளகு மற்றும் தண்ணீர் குடித்து விரதம் இருக்க துவங்குவார்கள். இரண்டாவது நாளில் 2 மிளகு தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொள்வார்கள். இப்படி சஷ்டியின் ஒவ்வொரு நாளும் மிளகின் எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டே சென்று ஏழாவது நாள் 7 மிளகு சாப்பிட்டு முருகனை வேண்டி விரதத்தை நிறைவு செய்வார்கள். மிளகிற்கு ஏன் இத்தனை சிறப்பு? மிளகிற்கு பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளது. அதனால் அது சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிறது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் மிளகுக்கும் ஆன்மீகத்திற்கும் என்ன தொடர்பு? மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்தால் எப்படி குழந்தை பிறக்கும் என்ற சந்தேகமும் கேள்வியும் பலருக்கும் இருக்கும். அதிலும் முருகனுக்கும் மிளகிற்கும் என்ன தொடர்பு? முழுவதுமாக சாப்பிடாமல் இருப்பதுதானா கடுமையான விரதம்? ஆனால் மிளகு மட்டும் சாப்பிட்டு இருப்பது எப்படி கடுமையான விரதமாக இருக்க முடியும் என்பது போன்று பலருக்கும் சந்தேகம் வரும். 10 மிளகு கையில் இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு உண்ணலாம் என நம்முடைய முன்னோர்கள் சொல்வதுண்டு. எப்படிப்பட்ட தீய சக்தியையும் தடுக்கும் ஆற்றல் மிளகுக்கு உண்டு. 10 மிளகை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நம்முடன் வைத்திருந்தால் எந்த ஒரு தீய சக்தியும் நம்மை நெருங்காது. நமக்கு எதிர்மறை எண்ணங்கள் தோன்றினால் கூட 2 மிளகை எடுத்து வாயில் போட்டு பல்லிடுக்கில் சிறிது நேரம் வைத்திருந்து அதன் உமிழ்நீர் நமக்கு வயிற்றுக்குள் செல்லும் போது அந்த தீய எண்ணம் விலகி மனது அமைதி நிலைக்கு திரும்புவதை உணர முடியும்.
மிளகை சாதாரணமாக சாப்பிட்டாலே அதன் காரத்தன்மையால் வயிற்றில் எரிச்சல் உணர்வு ஏற்படும். அதுவே வெறும் வயிற்றில் மிளகை மட்டும் சாப்பிட்டால் எப்படி இருக்கும் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றியிலிருந்து தோன்றி நெருப்பிலிருந்து உதித்தவர். நெருப்பின் அம்சமான முருகனை நினைத்து மிளகை சாப்பிட்டு விரதம் இருக்கும்போது எந்த காரணத்தால் எந்த தீய வினைகளால் கருப்பையில் குழந்தை தங்க முடியாமல் போகிறதோ அந்த தீய சக்தி அழிக்கப்படும். மிளகை சாப்பிடும்போது முருகனே நெருப்பு வடிவமாக வயிற்றுக்குள் சென்று கருப்பையில் இருக்கும் குறைகளை போக்கி குழந்தை பாக்கியம் பெற வைப்பார்கள் என்பது ஐதீகம். அறிவியல் ரீதியாக பார்த்தால் விரதம் இருக்கும்போது நம்முடைய செரிமான உறுப்புகள் ஓய்வு எடுக்கின்றன. இதனால் ஆற்றல்கள் உயிர் ஆற்றலாகவும் நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் மாறுகின்றன. உடல் பருமன், கருப்பையில் இருக்கும் பிரச்சனைகள், இரத்த தூய்மை அடையும், மன அமைதி அடையும், பயம் விலகும், பதற்றம், மன உளைச்சல், கோபம் ஆகியவை நீங்கும். அந்த சமயத்துல மிளகை சாப்பிடும்போது இரத்தங்களில் இருக்கும் பிரச்சனைகள், கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள் முழுமையாகவும் விரைவாகவும் செயலாற்றும். இதனால் குழந்தை பேறு உண்டாவதற்கான பிரச்சனைகள் குறைந்து குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். முருகனை மனதார நினைச்சு இந்த மிளகு விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வேண்டினது கிடைக்கும்.